இந்தியாவிலேயே ரொம்ப அதிகமான மார்க்கெட் கேபிட்டல் உள்ள ஒரு நிறுவனம் அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான். இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட 48வது ஆனுவல் ஜெனரல் மீட்டிங் இன்னைக்கு நடந்தது. இந்த மீட்டிங்ல தான் ரிலையன்ஸ் நிறுவனம் எப்படி செயல்பட்டு இருக்கு, இந்த நிறுவனத்தோட அடுத்த கட்ட நகர்வுகள் என்னென்ன, அவங்க பிசினஸ்ல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வர போறாங்க, புதுசா இதெல்லாம் இன்க்ளூட் பண்ண போறாங்க அப்படின்னு பல தகவல்களை தெரிவிச்சிருக்காங்க. அதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயத்தை பத்தி அந்த குழுமத்தின் தலைவர் முகேஷ் அம்பானி பேசியிருக்காரு. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஜியோ அடுத்த ஆண்டு அதாவது 2026ல IPOல லிஸ்ட் ஆக போறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான நிறைய திட்டங்களை ரிலையன்ஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த jio ipo launch பத்தியும் இவங்களோட பிசினஸ் எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஜியோவோட IPO பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஜியோ ஆரம்பிச்ச காலகட்டத்துக்கு நம்ம போலாம். கடந்த 2016ல தான் ஜியோவை முதல் முதல்ல இந்தியால லான்ச் பண்றாங்க. அதை லான்ச் பண்ணும்போது இந்தியால ஒரு டெலிகாம் புரட்சி நடந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க இனிஷியலா வரும்போது மக்களுக்கு இலவசமா இந்த டெலிகாம் சர்வீஸை ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா மக்களுமே அதிகமான அளவுல இன்டர்நெட்டை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அங்கதான் இந்தியால இன்டர்நெட்டோட பூம் அப்படிங்கிறது நடந்தது. 2016ல ஜியோ லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா அந்த நிறுவனம் இந்தியாவோட டெலிகாம் இண்டஸ்ட்ரீஸ்ல ஒரு முக்கியமான நிறுவனமா மாறிட்டாங்க. அதுக்கு முன்னாடி செயல்பட்டு இருந்த நிறைய டெலிகாம் பிளேயர்ஸ் ஜியோவோட வருகைக்கு அப்புறம் காணாம போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு டாட்டாவோட டொக்கோமோ, ஏர்செல் இந்த மாதிரியான நிறுவனங்கள்லாம் அந்த காலகட்டத்துல பிரபலமா இருந்தது. ஆனா ஜியோ வந்ததுக்கு அப்புறம் அந்த நிறுவனங்கள் எல்லாம் காணாம போயிடுச்சு. அதை தொடர்ந்து இப்போ 2025 எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க ஜியோ தான் ஒரு முன்னணி டெலிகாம் சர்வீஸ் ப்ரொவைடரா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா ஏர்டெல், வோடபோன் ஐடியா இவங்க எல்லாம் இருக்காங்க. சரி, இப்போ இந்தியாலேயே ஜியோ தான் அதிகமான அளவுல இந்த டெலிகாம் சர்வீஸை ப்ரொவைட் பண்றாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். கிட்டத்தட்ட ஜியோ ஆரம்பிச்சு 10 வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த 10 வருஷம் நிறைவடைஞ்ச சூழ்நிலையில ஜியோ என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்தியால அதிகமான அளவுல 4G சேவையை ஜியோ தான் வழங்குறாங்க. உலக அளவுல அதிகமா 5G சேவையை ப்ரொவைட் பண்றதும் ஜியோவா தான் இருக்காங்க. ஜியோவோட டேர்ன் ஓவர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பினான்சியல் இயர்ல, அதாவது பினான்சியல் இயர் 2025ல மட்டுமே 1,28,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஜியோ மூலமா டேர்ன் ஓவர் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கூகுள், ஃபேஸ்புக் மாதிரியான முன்னணி நிறுவனங்கள் கூட ஜியோல $20 மில்லியன் அளவுக்கு அவங்களோட முதலீட வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. சோ இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் ஜியோ இப்போ IPOல லிஸ்ட் ஆகுறதுக்கான பிளான்ஸ்ல இருக்கு அப்படின்னு இந்த ஆனுவல் ஜெனரல் மீட்டிங்ல முகேஷ் அம்பானி தெரிவிச்சிருக்காரு. எப்போ இந்த IPO plan பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2026ஓட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இது லிஸ்ட் ஆகுற மாதிரியான பிளான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்கோர்ஸ் அதுக்கான ஒர்க்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. செபியில அப்ரூவல் கிடைச்சதுக்கு அப்புறமா அதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி முகேஷ் அம்பானி தெரிவிச்சிருக்காரு. ஒன்ஸ் ஜியோ IPOல லிஸ்ட் ஆகும் பட்சத்துல இந்தியால நடக்கிற ஒரு மிகப்பெரிய IPOவா இது இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா இந்திய வரலாற்றுல இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய IPOவா இருந்தது ஹூண்டாய் இந்தியா வந்து IPOல லான்ச் ஆனப்பதான் கிட்டத்தட்ட 28,000 கோடி ரூபாய் இருந்தது அந்த IPOவோட வேல்யூ. ஆனா ஒருவேளை ஜியோ லிஸ்ட் ஆகும் பட்சத்துல இது 52,000 கோடி ரூபாய் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த IPOs எல்லாம் விட பல மடங்கு இது ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
ஜியோவை பொறுத்த வரைக்கும் இந்த பிசினஸும் இந்தியால மிகப்பெரிய டெலிகாம் நிறுவனமா இருந்துட்டு இருக்காங்க. 500 மில்லியன் வாடிக்கையாளர்கள், அதாவது 50 கோடி பேர் இதுக்கு வாடிக்கையாளர்களா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கு யாருமே பெருசா தயங்க மாட்டாங்க. சோ இது ஐபிஓல லிஸ்ட் ஆகும் பட்சத்துல பல நிறுவனங்களும் போட்டி போட்டுட்டு ஜியோல இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுமக்களுக்குமே அவங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு நிறுவனம், டே டு டே லைஃப்ல அவங்க யூஸ் பண்றாங்க அப்படிங்கும் பட்சத்துல இந்த ஐபிஓக்கு அதிகமான அளவுல ஆர்வம் காட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சோ இன்னைக்கு இந்த ரிலையன்ஸோட ஆனுவல் ஜெனரல் மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது ஜியோ ஐபிஓல வரப்போறாங்க, அது இன்னும் சில மாதங்கள்ல நடக்க இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு.